தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாவம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
பாவாய் கனகத்திரளே போற்றி.
திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
காமாட்சி உடனுரை ஓணகாந்தீஸ்வர பெருமான் திருவடிகள் மாணிக்கவாசக பெருமான் மலரடிகள் திருச்சிற்றம்பலம்.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. தில்லையம்பலம்.
உழைத்தால் பண்டை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையே உழைத்தால் உறுதி உண்டோதான் உமையாள் கணவாயனையாழ்வாய்.
பண்டை கொண்டு வினை நோய் காவாய் முடையாய் கொடுவினையை உழைத்தால் உறுதி பிழைத்தால் பொறுக்க வேண்டாமோ பிறைச்சே சடையாய் முறையோ என்று அழைத்தால் அருளாந்து ஒழிவதே அம்மானே உன் அடியேக்கே.
அடியே நல்லல் எல்லாம் உன் அகல ஆண்டாய் என்றிருந்தேன். கொடியேறிடையால் கூறாயம்
கோவே ஆ என்றருளி செடி சேருடலை செல்லை எத்துக்கு எங்கள் சிவலோகா யாயுண்டையை பணி கொள்ளாது ஒரு தாள் ஒன்றும் போதுமே.
ஒன்றும் போதானாயேனை
உய்ய கொண்ட நின் கருணை
என்றே இன்றி போய்தோதான்
ஏழை பங்காயம் கோவே ஒன்றே அணைய குற்றங்கள் குணமாமின்று நீ கொண்டால்.
என்றான் கெட்டது இறங்கிடாய் எந்தோள் முக்கண் எம்மானே.
மானே நோக்கி மணவாளா மன்னே நீ சீர் மறை பேத்தியோ ஓனே புகையன் தனை நோக்கி உழல பண்ணு வித்திட்டாய். ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே அருள் செய்து ஓனே கூவி கொள்ளும் என்றென்று உன்னை கூறுவதே. கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாமே தேரும் வகை நீ திகைப்பு நீ தீமை நன்மை முழுதோ நீ.
வேறோர் பரிசிங்கு ஒன்றில்லை
மெய்மை உன்னை விரித்துரைக்கில் தேரும் வகையன் சிவலோகா திகைத்தா தேற்ற வேண்டாவோ. வேண்ட தக்கது அறிவோய் நீ
வேண்ட முழுதும் தருவோய் நீ வேண்டும் நயன்மார்க்கரியோய் நீ வேண்டி என்னை பணி கொண்டாய்.
வேண்டி நீயாது அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டி நல்லாய். வேண்டும் பரிசொன்று உண்டு என்னில் அதுவும் உந்தன் விருப்பமன்றே.
அன்றே என்றன் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் ஒன்றே அணையா என்னை ஆட்கொண்ட போதே
கொண்டில்லையோ. இன்றோர் இடையூறு எனக்கு உண்டோ என் தோள் முக்கண் எம்மானே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே.
நாயே கடையான் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய்.
மாய பிறவி உன் வசமே
வைத்து என்னும் அதுவல்ல.
ஆய கடவே நானோதான் என்னதோ இங்கு அதிகாரம். ஆய திடுவாய் உன்னுடைய கழற்கீழ் வைப்பாய் கண்ணுதலே.
கண்ணா முதலோய் கழலிணைகள்
கண்டேன் கண்கள் களி கூற.
என்னாதிரவும் பகலும் நான் அவையே என்னும் அதுவல்லால்.
மண்மேல் யாக்கை விடுமாறும் வந்துன் கடற்கே புகுமாறும் அண்ணா என்ன கடவேனோ அழனி சால அழகுடைத்தேன் அழகே புரிந்திட்டு அடிநாயே.
அரற்றுகின்றேன் உடையானே. திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய்.
புகழே பெரிய பதம் எனக்கு
புராணனை தந்து அருளாதே. புழகா கோல மறையோனே
கோனே என்னை குழைத்தாயே. குழகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே. என்னை குழைத்தாயே. தில்லையம்பலம்.